ஆ
மாடு பின்னாடி விடுங்க.
ஓடி வந்து விடணும்டா.
நான் வரேன் வரேன் இருப்பா.
ஏய் பாசே கொஞ்சம் விலைக்குங்க மாடு.
Hello testing hello. பதினெட்டாம் நம்பர் இன்னும் வரல, கொஞ்சம் தகவல் சொல்லுங்க பாப்போம். முயல் செட்ல கேஎம் வெட்டி திருச்சி கோம்பை கட்டை மணி வாரீங்களா?
போட்டு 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 பறக்குதியா பறக்குதியா.
பாத்துப்பா வா.
இளச்சிட்டு இளச்சிட்டு மொத்தம் பதினெட்டு வண்டிகள் பறக்குதப்பா. தேவாரமா கம்பமா சாமானியரமா எட்டு பட்டியா கம்பமா கூடலூரா. ஆகா, கடுமையான போராட்டமையா. பதினெட்டு வண்டிகள் இளஞ்சிட்டு, மொத்தம் பதினெட்டு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. கடுமையான போராட்டத்தில் ஒதுக்க யாரு எந்த வித சப்போர்ட் பண்ணாலும் அழகா வருது. இளஞ்சிட்டு சுலபா போப்பா வண்டி. அண்ணே அண்ணே சைடு மிரரை பார்த்து போறேன், சுலபா போறேன். பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள் இளஞ்சிட்டு கண்குலா காட்சியா ஒதுக்க ஒதுக்க மான் போல கவி வரியா மான் போல.
ஆ
யாரு எந்த வித சப்போர்ட் பண்ணாத.
ஆ
மொத்தம் பதினெட்டு வண்டிகள் இளஞ்சிட்டு, மொத்தம் பதினெட்டு வண்டிகள். தேவாரமா கம்பமா சாமானியபுரமா எட்டிப்பட்டியா கம்பமா கூடலூரா. கடுமையான போராட்டம் இருக்க ஒதுக்க. சார்பா டேய் டூ வீலரு ஓரமா ஓரமா நிப்பாட்டுல ஊர வராத பாத்துக்க.
நான் சொல்றேன் சொல்றேன். போட்டு போட்டு போட்டு
காவல்துறை அதிகாரிகள் பூரா வண்டி பூரா பறிமுதல் பண்ணப்படுகிறது பாத்துக்க. தேவாரம் மாதிரி இருக்காது. இங்க வந்து பூரா வண்டியுமே பறிமுதல் பண்ண சொல்லியாச்சு. தற்சமயம் முதலாவதாக சின்னவரம் பரமசுந்தரர் நினைவாக கேலக்ஸி எக்ஸ்பிரஸ் வீடியோ சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். ஒதுக்க சந்திரனா சுகுவா அண்ணுவா ஒதுக்க. மொத்தம் பதினெட்டு வண்டிகள் பதினெட்டு வண்டிகள் இளஞ்சிட்டு.
பதினெட்டு வண்டிகளை தற்சமயம் முதலாவதாக சந்திரன்
போப்பா போப்பா வண்டி ஓட்டுப்பா.
இரசையா சின்ன சந்திரனா
கொஞ்சம் நல்லா இறங்கி போட்டேன்.
கேஎம்பட்டி கேஎம்பட்டி தற்சமயம் முதலாவதாக கேஎம்பட்டி.
இரு, இரு, இரு. ஆ ஆமாண்ணே. அப்படியே ஏற்றி அங்கிட்டு ஏற்றுங்க. ஆ போகலாம். ஆ சரி.
ஏய் தம்பி, ஏய் சுரேஷ், சப்போர்ட் பண்ண வேணாமியா. எல்லா கொடி வந்துருச்சு. கொடிக்கு என்ன மூணு, இதுக்கு முன்னாடி மூணு மாடு வந்து.
மூன்றாவதாக எட்டுப்பட்டி நல்லுத்தேவர் அவர்கள் மாடு மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிறது. பதினெட்டு வண்டிகள், மூன்று வண்டிகள் தனித்தனியாக.
ஏய் தம்பி, ஏய் ஏய்
லைன்ல நில்லுப்பா தம்பி, லைன்ல நின்னுக்க. கொடிக்கு வரவங்களே ஆரம்பிச்சீங்கன்னா
ஏய் சந்திரா, ஏய் சந்திரா, ஆறு வர சொல்லாத.
பதினெட்டு வண்டிகளை தற்சமயம் முதலாவதாக நிப்பாட்டுப்பா, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு. தற்சமயம் முதலாவதாக கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக. வண்டியை திருப்பு, வண்டியை திருப்புங்க, வண்டியை திருப்புங்க, வண்டியை
ஆரம்பம் இல்லை இதுல. வாங்க, நம்ம ரோடு நமக்கு. ஏழை ஏழை ஏய் போடான்ட்டு ஏழை வண்டியா.
எக்ஸ்பிரஸ் கேலக்ஸ் வீடியோ அவர்கள் மாடு இரண்டாவதாகவும் அதை ஓட்டி வரும் சாரதி கடுமையான எஸ்ஐ கேஎம்பட்டி கேஎம்பட்டி சந்திரபாலு நினைவாக
போடு போ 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 போடு. நீ ஓட்டுனே
அவர்கள் மாடு முதல் மாடு.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டு ஓட்டுனே ஓட்டுனே.
ஓட்டி வரும் சாரதி சிவன். இரண்டாவதாக சின்ன வருவாபுரம் சாம்பசிவத்தேவர் நினைவாக கூடலூர் சகுந்தலா நினைவு வனராஜா மற்றும் எக்ஸ்பிரஸ் கேலக்ஸ் வீடியோ எழில் ஈஸ்வரன் அவர்கள் மாடு இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிறது.
போட்டு போ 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 போ.
மூன்றாவதாக எட்டு பட்டி நல்லுத்தேவர்.
போ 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 போ.
அது ஓட்டி வரும் சாரதி நல்லு. கடுமையான போராட்டமே ஒதுக்க. எரசை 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 சந்திரபால் சந்திரபால் கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக டிராவிட் ராஜா அவர்கள் மாடு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது. அதை ஓட்டி வரும் சாரதி சிவன் சிவன் சிவன். இரண்டாவதாக சின்னோலாபுரம் பரமசிவத்தேவன் நினைவாக கூடலூர் வனராஜா சவுந்தலான் நினைவாக வனராஜா மற்றும் எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீடியோ ஈஸ்வரன் அவர்கள் மாடு இரண்டாவதாகவும், அதை ஓட்டி வரும் சாரதி சந்திரன் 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 மிக சிறப்பாக ஓட்டி வராயா. மூன்றாவதாக நல்லுத்தவர் நல்லுத்தவர் அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு நல்லு.
போடு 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 லைட்டா போடு லைட்டா போடுனே.
வீடியோ கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன் வந்து சைடுல யாரும் வராதீங்கப்பா, எந்த வித சப்போர்ட் பண்ணாதீங்க. கடுமையான போராட்டமையா சந்திரனா சிவனா எரசையா ஒதுங்க. கேஎம்பட்டி கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக எரசை டிராவிட் ராஜா அதை ஓட்டி வரும் சாரதி சிவன். இரண்டாவதாக பரமசிவத்தேவர் நினைவாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீடியோ ஈஸ்வரன் அவர்கள் மாடு இரண்டாவதாக.
போடு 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 லைட்டா போடு.
அதை ஓட்டி வரும் சாரதி சந்திரன் சந்திரன் சந்திரன். மூன்றாவதாக நல்லுத்தேவர் நல்லுத்தேவர் அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு நல்லு. ஒதுக்க பதினெட்டு வண்டிகள் இரண்டு வண்டிகள் தனியாக. எரசை எரசை டிராவிட் ராஜா கேஎம்பட்டி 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 சந்திரபால் நினைவாக இடது பக்கம் உனக்கு வலதுபுறம் வலதுபுறம் போய் மேடைக்கு தட்டு மேடைக்கு முன்னாடியே வலதுபுறம் போட்டுமே. உனக்கு ரைட் சைடு உனக்கு ரைட் சைடு. கேஎம்பட்டி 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 அண்ணே ரைட் சைடு போனேன். கேஎம்பட்டி சந்திரபால் நினைவாக எரசை எரசை டிராவிட் ராஜா அதை ஓட்டி வரும் சாரதி சிவன் முதல் மாடு.
ஏய் நம்மள
இரண்டாவதாக சின்ன ஓபுலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி வீடியோ.
வண்டியா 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 வண்டியா.
ஏய் ஆறா சக்கரத்தை பிடிக்காத, லே நில்றா நில்றா மாறு புரியா. நல்லு நல்லு தாவ நல்லு எட்டு பெட்டி நல்லு அவர்கள். அப்பா கொடி இல்ல ஆறாவ லே ஒதுக்க பொறுங்க பொறுங்க மாடு போட்டேன். கரெக்டா இழுத்து புரியா இழுத்து புரியா இழுத்து புரியா லே.